வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, வியாழக்கிழமை 27/2/2025 டிரா நம்பர் 562. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 62 ABC 227 068 AB 22 06 AC 27 08 BC 72 86 AB AC BC 68 27. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS செய்து இணைந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாத கட்டணம் ரூபா 100 மட்டுமே. 30 நாட்களுக்கு கெஸ்ஸிங் தரப்படும். அதற்கான கட்டணம் ரூபா 30 மட்டுமே. நாளையுடன் இந்த மாதம் முடிவடைகிறது. வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பும் நண்பர்கள் இதை பயன்படுத்தி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாட்ஸ்அப்பில் இணைவதனால் தினசரி மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல் போர்டு ஏசிபிசி தரப்படும். அதிலும் பரிசுகள் வந்த வண்ணம் உள்ளது. விருப்பம் உள்ள நபர்கள் இணைந்து கொள்ளலாம். மற்றவர்கள் இதையே பின்தொடர்ந்து வெற்றியடையலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. பகல் 10 மணி முதல் 12 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை.
கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 10 மணி முதல் 1 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 10 மணி முதல் 12 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.